அப்போ உனக்காக நான் ரொம்ப ஆசையா லவ்வோட டீ போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
A few minutes later.
அப்பா, நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டப்பா.
பாத்தி அடி புள்ள, அப்படியே என்ன மாதிரி.
எது சொல்ல ஃபர்ஸ்ட் வந்தேன், மேத்ஸ்லயா இங்கிலீஷ்லயா?
பெல் அடிச்சோம்னா நான் தான் ஸ்கூல்ல இருந்து ஃபர்ஸ்ட் வெளியே வந்தேப்பா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
8 minutes later.
நானும் உடம்ப கம்மி பண்ணலான்னு பார்த்தா இந்த மாட்டுக்கறி நம்மள விட மாட்டேந்தப்பா.
ஏய் குண்டா, ஏய் குண்டா, நீ மாட்டின சாவ வச்சிருண்டா.
6 hours later.
என்ன விட்டுருன்னு சொன்னா விட்டுருவியாடா?
விட்டுரு வண்டி, என் உசுர.
The next day.
Deep, இது எதால செஞ்சது?
ஏன் அவ்வளவு சூப்பரா இருக்கா?
இல்ல இல்ல, செத்துட்டு மேல போயிட்டுனா என்ன சாப்பிட்டு செத்தன்னு கேட்பாங்களே, அதுக்கு பதில் சொல்லணும், அதனாலதான்.
6 months later.
மச்சான் தண்ணி சூப்பரா இருக்குல?
ஆமா மச்சான்.
ஆமாண்டா மச்சான், போய் குளிக்கலாமாடா?
வா மச்சான் போலாம்.
மச்சான் சாக்ஸ கலட்டல?
இல்ல மச்சான், நான் அப்படியே குளிக்கிறேன்டா.
ஏன்டா?
அது இல்ல மச்சான், என் சட்டியே கொஞ்சம் ஓட்டையா இருக்குடா, அதனால தான்டா.
டேய், என் சட்டி தான்டா ஓட்டையா இருக்கு, எங்க காட்டு?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
3 days later.
ஏய் மச்சான், ஏய் உன்னதான்டா. யாரா பாத்துன்னு?
ஏய், மெரூன் ட்ரெஸ் யாருன்னு தெரியுதா?
ஏய் உன் ஆளு எக்ஸ். ஏய் செம்மடா, இங்க வந்திருக்கா?
எனக்கே அதான் ஷாக், அதான் பார்த்துட்டே இருக்கேன். ஞாபகம் இருக்கா?
மறக்க முடியுமா? நீ அவ்வளவு மாவலிபுரம்ல வந்து பைக்கு ட்ரிப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரெசார்ட் போனீங்களே.
அதெல்லாம் நைட்டெல்லாம் வந்து தூங்கவே இல்லை, உட்காந்து தாயபாஸ் விளையாடிட்டு இருந்தோம்.
மறக்க முடியுமா? செம்ம குஜால்ஸ். செம்ம மச்சான், செம்மையா என்ஜாய் பண்ணல.
எல்லாம் அதெல்லாம் மறக்கவே முடியல. வந்து பேசுவான்னு நினைக்கிறேன் என்கிட்ட.
மச்சான் பாக்குறா அவ.
சரிண்ணா, நீ என்ன கூப்பிட்ட?
இல்ல, தீபா லைன்ல இருக்கா, பந்தில உட்காந்துட்டான், சாப்பிட கூப்பிட்டா, வா போலாம். சரியா வா.
2 hours later.
Bro, ஒரு ஹெல்ப்பு. ரொம்ப நேரமாக அட்ரஸ் தேடுறேன், இது எங்கன்னு பார்த்து சொல்லுங்க. இங்கே தான் எங்கேயோ சொன்னாங்க.
ஐயோ, என்னடா இது, எல்லாம் இங்கிலீஷ்லேயே இருக்குது. உங்களுக்கு வேறு இங்கிலீஷ் வேறு தெரியாது.
ப்ரோ, இது இந்த அட்ரஸ் இல்லை ப்ரோ, நீ பக்கத்தில் கேட்டு பாருங்க.
இங்கே இல்லையா? ப்ரோ ப்ரோ, ஒரு ஹெல்ப்பு. இந்த ஏரியாவில் தான் இந்த அட்ரஸ் சொன்னாங்க, எங்கன்னு பார்த்து சொல்லுங்க.
இதுவா மச்சான், உன் வீட்டு அட்ரஸ் தான் கேட்டு வந்திருக்காங்க.